புலிகளின் குணங்கள். காடுகளின் அரசன் என்றழைக்கப்படும் புலி அதன் வலிமை, அழகு மற்றும் தனித்துவமான குணங்களால் உலகெங்கிலும் உள்ள மக்களை ஈர்க்கிறது. தனிமை விரும்பிகள். தனிமை வாழ்க்கை. புலிகள் பெரும்பாலும் தனிமை வாழ்க்கையை விரும்புகின்றன. ஒவ்வொரு புலியும் தனக்கென ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஆக்கிரமித்து வாழும். வாசனை. தங்கள் பகுதியை மற்ற புலிகளிடமிருந்து பாதுகாக்க மரங்களில் தங்கள் வாசனையை பூசி வைக்கும். சிறந்த வேட்டையாடிகள். வலிமை மிக்க உடல், கூர்மையான நகங்கள் மற்றும் வலுவான தசைகள் கொண்ட உடல் அவற்றை சிறந்த வேட்டையாடிகளாக ஆக்குகிறது. இரவு நேர வேட்டை. புலிகள் பெரும்பாலும் இரவில் வேட்டையாடுவதால் இரவு நேரங்களில் அதிகமாக சுறுசுறுப்பாக இருக்கும். மறைந்து தாக்குதல். இரையை அமைதியாக நெருங்கி திடீரென தாக்குவது அவற்றின் வேட்டையாடும் முறை. வலிமை மற்றும் ஆதிக்கம். காட்டுக்கு அரசன். புலிகள் தங்கள் வலிமை மற்றும் ஆதிக்கத்தால் மற்ற விலங்குகளை கட்டுப்படுத்துகின்றன. தன்னம்பிக்கை. தனது திறமைகளை நம்பி எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக செயல்படும். தனித்துவமான குணங்கள். சுதந்திரம். புலிகள் சுதந்திரமாக வாழ விரும்பும். விவேகம். வேட்டையாடும்போது மிகவும் விவேகமாக செயல்படும். பாதுகாப்பு உணர்வு. தன் குட்டிகளை பாதுகாக்க எதையும் செய்யும். புலிகளின் நடத்தை. தூக்கம். புலிகள் ஒரு நாளைக்கு 16 முதல் 20 வரை மணி நேரம் தூங்கும். விளையாட்டு. இளம் புலிகள் மிகவும் விளையாட்டுத்தன்மை கொண்டவை. புலிகளின் குட்டிகள் மிகவும் அழகானவை மட்டுமல்ல, இயற்கையின் அற்புதமான காட்சிகளில் ஒன்றாகும். இந்த குட்டிகள் தங்கள் தாயின் கீழ் பாதுகாப்பாக வளர்கின்றன. புலிக்குட்டிகளின் தோற்றம். புலிக்குட்டிகள் பிறக்கும்போது மிகவும் சிறியதாகவும் பார்வையற்றதாகவும் இருக்கும். அவை பொதுவாக 2 முதல் 4 வரை பிறக்கும். அவற்றின் உடல் மென்மையாகவும் பழுப்பு நிறமாகவும் இருக்கும். வளர்ச்சி. முதல் சில வாரங்கள் தாய்ப்புலி தனது குட்டிகளை ஒரு பாதுகாப்பான இடத்தில் மறைத்து வைத்து பால் கொடுத்து வளர்க்கும். வேட்டையாட கற்றுக்கொள்ளுதல். குட்டிகள் வளர வளர தாய்ப்புலி அவற்றை வேட்டையாட கற்றுக் கொடுக்கும். இது அவற்றின் உயிர் வாழ்வதற்கு மிகவும் முக்கியம். சுதந்திரம். சுமார் 2 வயதில் குட்டிகள் தங்கள் தாயிடமிருந்து பிரிந்து தனித்து வாழத் தொடங்கும். புலிக்குட்டிகளை பாதுகாத்தல். புலிக்குட்டிகளை பாதுகாப்பது என்பது புலி இனத்தை பாதுகாப்பதற்கு சமம். காடுகள் அழிப்பு, வேட்டையாடுதல் போன்ற காரணங்களால் புலிக்குட்டிகள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்றன. ஏன் புலிக்குட்டிகளை பாதுகாக்க வேண்டும்? இயற்கை சமநிலை. புலிகள் உணவுச் சங்கிலியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பல்லுயிர் பெருக்கம். புலிகளின் இருப்பு பல்லுயிர் பெருக்கத்தை பேணுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. புலிகளை பாதுகாப்பது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு உதவும். புலிக்குட்டிகள் இயற்கையின் அழகான படைப்புகள். அவற்றை பாதுகாப்பது நம் அனைவரின் கடமை. தனிமை விரும்பிகள். புலிகள் பொதுவாக தனிமை விரும்பிகளாக இருப்பார்கள். ஒவ்வொரு புலியும் தனக்கென ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஆக்கிரமித்து வாழும். இந்த பகுதியை அவை தங்கள் வாசனை மூலம் குறித்து வைக்கும். வேட்டையாடுதல். புலிகள் சிறந்த வேட்டையாடிகள். இரையை தேடி அமைதியாக நகர்ந்து திடீரென தாக்குவது அவற்றின் தனிச்சிறப்பு. மான், காட்டுப்பன்றி போன்ற விலங்குகளை வேட்டையாடி உண்கின்றன. இரவு நேர நடவடிக்கைகள். புலிகள் பெரும்பாலும் இரவில் வேட்டையாடுவதால் இரவு நேரங்களில் அதிகமாக சுறுசுறுப்பாக இருக்கும். இதற்கு காரணம் இரவில் இரையை எளிதாக கண்டுபிடிக்க முடியும்.
தூக்கம். புலிகள் ஒரு நாளைக்கு 16 முதல் 20 வரை மணி நேரம் தூங்கும். பொதுவாக நிழலான இடங்களில், புதர்களுக்குள் அல்லது மரங்களின் அடியில் தூங்கும். விளையாட்டு. இளம் புலிகள் மிகவும் விளையாட்டுத்தன்மை கொண்டவை. ஒன்றையொன்று துரத்தி விளையாடுவது, குதிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடும். இது அவற்றின் வேட்டையாடும் திறனை மேம்படுத்த உதவுகிறது. தொடர்பு. புலிகள் ஒன்றுக்கொன்று குரல், உடல் மொழி மற்றும் வாசனை மூலம் தொடர்பு கொள்ளும். ஆனால் மனிதர்களைப் போல சிக்கலான தொடர்பு முறைகள் இல்லை. அச்சுறுத்தல்கள். மனிதர்களின் தலையீடு, காடுகள் அழிப்பு, வேட்டையாடுதல் போன்ற காரணங்களால் புலிகளின் வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. உணவு பற்றாக்குறை. இரையின் எண்ணிக்கை குறைவதால் புலிகள் உணவுக்காக மனித குடியிருப்புகளுக்குள் நுழையும் சூழல் ஏற்படுகிறது. பாதுகாப்பு. புலிகளை பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காப்பகங்கள் அமைத்தல், சட்டங்கள் இயற்றுதல் மற்றும் மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் போன்றவை இதில் அடங்கும். புலிகளின் வாழ்நாள். புலிகளின் வாழ்நாள் அவற்றின் வாழிடம், உணவு கிடைக்கும் தன்மை, ஆரோக்கியம் மற்றும் பிற காரணிகளைப் பொறுத்து மாறுபடும். காடுகளில் வாழும் புலிகள். காடுகளில் வாழும் புலிகள் பொதுவாக 10 முதல் 15 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். ஆனால் சில புலிகள் 20 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்ந்திருப்பதற்கான சான்றுகளும் உள்ளன. சிறைப்பிடிக்கப்பட்ட புலிகள். சிறைப்பிடிக்கப்பட்ட புலிகள் காடுகளில் வாழும் புலிகளை விட சற்று அதிகமாக வாழக்கூடும். இதற்கு காரணம் சிறைப்பிடிக்கப்பட்ட புலிகளுக்கு நல்ல உணவு மற்றும் சிகிச்சை கிடைப்பதுதான். வாழ்நாளை பாதிக்கும் காரணிகள். உணவு. போதுமான உணவு கிடைக்காததால் பல புலிகள் பட்டினியால் இறந்துவிடும். நோய். பல்வேறு வகையான நோய்கள் புலிகளின் ஆயுளை குறைக்கின்றன. வேட்டையாடுதல். மனிதர்களால் வேட்டையாடப்படுவதால் புலிகளின் எண்ணிக்கை குறைகிறது. வாழிட சீரழிவு. காடுகள் அழிப்பு, உணவு கிடைக்கும் தன்மை குறைதல் போன்ற காரணங்களால் புலிகளின் வாழ்விடம் பாதிக்கப்படுகிறது. புலிகளின் வாழ்நாளை அதிகரிக்க என்ன செய்யலாம்? காடுகளை பாதுகாத்தல். காடுகளை அழிப்பதைத் தடுத்து புலிகளின் வாழிடத்தை பாதுகாக்க வேண்டும். வேட்டையாடுதலை தடுப்பது. புலிகளை வேட்டையாடுவதை சட்டப்படி தடை செய்ய வேண்டும். நோய்களை கட்டுப்படுத்துதல். புலிகளுக்கு ஏற்படும் நோய்களை கண்டறிந்து சிகிச்சை அளிக்க வேண்டும். உணவு கிடைக்கும் தன்மையை அதிகரித்தல். புலிகளுக்கு போதுமான உணவு கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். புலிகளின் வாழ்நாள் அதிகரிப்பது என்பது இயற்கை சமநிலையை பேணுவதற்கு மிகவும் முக்கியம். நாம் அனைவரும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும்.